ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அட் the same time ரொம்ப பெருமையாகவும் இருந்தது. அண்ட் அதுக்கு ஒரு வாழ்த்து தெரிவிக்கணும்னு தான் வந்தேன். மற்றபடி வேறு எதுவும் இல்லை. Thank you.
எப்படி இருக்கீங்க? எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? இந்த மாதிரி நம்ம இந்த kannagi nagar வந்து ஒரு சின்ன பொண்ணு.
இல்லை, நான் இந்த இந்த ஏரியாவுக்கு நான் ரொம்ப நேரம் வந்திருக்கேன். எனக்கு ரொம்ப பழக்கப்பட்ட ஏரியா இது. மாநகரம் ஷூட்டிங்கும் இந்த இடத்துல பண்ணியிருக்கேன். அண்ட் மாஸ்டர் படத்தில் இங்கிருந்து நிறைய பேர் தான் நடிக்க வச்சுருந்தேன். ஸோ எனக்கு அதே தான், என் இடம் ஒன்றும் இல்லைல்ல, எனக்கு இங்கேருந்து வந்தாலும் இன்னும் பெருமை, இன்னும் உங்கள் மேலே மேலும் சக்ஸஸ் ஆகும். அதுக்கு வேண்டி ஒரு ஒரு வாழ்த்து.
பொதுவாக இதுமாரி யங்ஸ்டருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதான் எவ்வளோ தூரம் நம்மளால் போக முடியுமோ அதுக்கு நான் ட்ரை பண்ணணும். அண்ட் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ண முடியுங்கிறது இப்படி தான் காட்ட முடியும். ஸோ that இது நாலு பேருக்கு இன்னும் இன்ஸ்பயர் பண்ணலாம், இன்னும் ஜெயிக்க வைக்கணும்னு பண்ணலாம். ஸோ அதுக்காக தான். அண்ட் ரொம்ப பெருமையாக இருக்குது நினச்சேன். Thank you, thank you, thank you.
இல்ல இல்ல, நான் அங்கே தானே.
நீங்க அப்படின்னு எடுத்துக்கலாம்.
அண்ணா, நீங்க அப்படியே இப்படி வந்துட்டீங்கன்னா நல்லா இருக்கும். அங்கே தான் வைப்பாங்க.
அண்ணா இருந்தா
பின்னாடி பின்னாடி வாங்க brother. Bro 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 phone phone sir, இங்க பாருங்க சார்.
நீ போடு, நீ போடு.
எடு எடு. ப்ரோ ப்ரோ
ஓ, அப்படியே நல்லா.
அங்க இங்க பாருங்க.
அவங்க நமக்கு இல்லைண்ணா.
சார், லுக்கியா லுக்கியா அண்ணா.
ஆ, வாங்க.
சார், இங்க பாருங்க.
அப்படியே.
எந்த வகையில்
ஆ, இதோ
பிரியா உள்ள, பிரியாக்கா.
இதோ.
அக்கா உள்ள உள்ள. பிரதர், பிரதர், கொஞ்சம் போலாம் அக்கா.
குட்டிங்க பாருங்க.
அங்க பாருமா, அங்க பாருமா.
சரிங்க.
ஹலோ.